இங்க நாட்டுக்குள்ளே வைக்க கூடாது, கானகத்துக்குள்ளே கொல்லாமல் போட்டுவிட்டு வந்து விடுங்கள் என்று சொல்லும்போது இசக்கியம்மை நீலராஜனையும் ஒரு பல்லக்கிலே எடுத்துக்கொண்டு தலையாரிமார்கள் முக்காட்டுக்கு அழைத்து வருகின்றார்கள்.
அப்படி அப்படி ஆமா என்று அப்படி
முக்காட்டுக்குள்ளே ஓங்கி வளர்ந்த ஒரு வேப்ப மரத்தை கண்டார்கள்.
ஆமா
வேப்ப மர நிழலிலே இரண்டு குழந்தைகளை கிடத்திவிட்டு மறைந்தார்கள். இரண்டு குழந்தைகளும் கானகத்திலே கிடைக்கக்கூடிய காய் கனிகளை புசித்து காலத்தை கழித்து வந்தார்கள்.
அப்படி
நாட்கள் சில கழிகிறது. ரெண்டு பேர்கள் குழந்தையாக இருந்தவர்கள் வளர்ந்தார்கள், பருவதேசி அடைந்தார்கள்.
சரி.
ஒரு நாள் என் தாயாகி இசக்கி அம்மையான் அண்ணனை பார்த்து சொல்றா, ஏ அண்ணா,
என்ன என்ன சொல்கின்றாய்?
என்னவா?
நாம இருந்தோமானால் கேடு வரும் அண்ணாவே, நாம இருந்தோமானால் கேடு வரும் அண்ணாவே, நாட்டில் உள்ளோர் நம்மை நகைப்பார், நாட்டில் உள்ளோர் நம்மை நகைப்பார், நம்மை இனி பறைந்திடுவார்,
நாட்டில் உள்ள நம்மை நகை,
நம்மை நகைப்பார்,
நமக்கு
தோட்டமெல்லாம் இங்கிருந்து வளருமே நான் செங்காடு என்று சொல்லி இசக்கியம்மை, என்று சொல்லி இசக்கியம்மை ராஜனிடம் சொல்லுவாளா. நினைத்த வரம் பெற்ற என் தாயாகி ஆலங்கோட்டை இசக்கியம்மையானவள் அண்ணனை பார்த்து சொல்றா, அண்ணா, நாம இவ்வளவு நாள் சின்ன குழந்தையாக இருந்தோம், பார்த்தவர்களெல்லாம் அண்ணன் தங்கச்சின்னு சொன்னாங்க.
இசக்கியம்மையானவள் என்ன தங்கச்சி? ஆமா ஆமா
ஆனால் நாம இப்போது வளர்ந்து பருவமாக இருக்கிறோம்.
ஆமா,
பார்ப்பவர்களெல்லாம் தப்பான முறையிலே எண்ணம் கொள்வார்கள்.
அண்ணன் தங்கை என்று சொல்ல மாட்டார்கள், கணவன் மனைவி என்று சொல்வார்கள்.
அதனால நீங்க இந்த முக்காட்டுக்குள்ளே வாழ்ந்து வாருங்கள், நான் செங்காட்டிலே செங்காட்டி இசக்கியாக வாழ்ந்து வருகிறேன்.
சரி,
தங்கச்சி,
என்ன அண்ணா?
என்னண்ணா?
நீ செங்காட்டில இருந்து வரக்கூடிய நேரத்தை வருடத்துக்கு ஒரு முறை வந்து என்னை பார்க்க வேண்டும்.
கண்டிப்பா பார்க்க வருவேண்ணா.
பலகாரம் சுட்டு கொண்டு வரணும், உருக்கண்ணை கொண்டு வர வேண்டும், கசவு வேட்டி கொண்டு வர வேண்டும், கசவு நேரியது கொண்டு வர வேண்டும், உருக்கண்ணை கொண்டு வர வேண்டும்.
கொண்டு வர்றேன். வேறு என்ன வேணும்? கசவு வேட்டி கொண்டு வர்றேண்ணா. ஊருக்கு என்ன?
ஆமா, தேங்காயை பிழிஞ்சு அதை பாலை எடுத்து தனியாக ஒரு சட்டியில போட்டு அப்படியே இந்த மாதிரி நல்லா உருக்கி எடுத்து கொண்டு வரணும்.
ஆமா,
அதுல ஒரு கக்கோன்னு சொல்லிட்டு இருக்குல்ல,
கக்கண்ணு கக்கண்ணு சூப்பரா இருக்கும்.
அதை எடுத்து நீ நக்கிறாத.
அண்ணா, உனக்கு என்ன எனக்கு கக்கண்ணு என்று இசைக்கு நினைக்கிறா.
ஆமா ஆமா ஆமா
நம்ம கானகத்திலே அப்படி இப்படி இருந்தோம், நான் இப்ப செக்காட்டுக்கு அண்ணன் துணை இல்லாமல் வாழப் போகிறேன்.
ஆமா.
ஆமா
உடுப்பதற்கு ஆடை ஆபரணங்கள் வேண்டும் அல்லவா?
ஆமா.
என்னை இசக்கியம்மையானவள் ஆண்டவனை வேண்டுகின்றாள்.
கடவுளே, என் தங்கச்சிக்கு ஒரு நைட்டி வரணுமே.
நைட்டி எல்லாம் வேண்டாம் ஐயா.
வேண்டாமா?
அம்மா இசக்கி அம்மா நினைக்கிற, அம்மா நான் செங்காட்டிற்கு போக வேண்டும். செங்காடு போவதற்கு நான் செங்காடு போவதற்கு சிவனே நீ
செங்காட்டில் போவதற்கு செங்காட்டில் போவதற்கு
இந்து துயில் தாரும் என்று இசக்கியம்மை கேட்ட போது அன்று சிவன் அருள் படி, அன்று சிவன் அருள் படி ஆகாய துயில்வரவே. உடுப்பதற்கு ஆடை ஆபரணங்கள் வேண்டும் என்று இசக்கியம்மை ஆண்டவனை வேண்டும் போது ஆண்டவன் அருள்படியே அங்கே பட்டு பருவட்டம் வருகிறது.
சரி சரி
பட்டுடுத்தால் இசக்கியம்மை பருவட்டம் கட்டினான் நீலராஜன்.
அப்படி
அண்ணனிடத்திலே விடைபெற்றுக் கொண்டு என் தாயாகி இசக்கியம்மை ஆனவள் செங்காட்டுக்குள்ளே செங்காட்டு இசக்கியாக புகுந்தாள்.
ஆனவள்
இசக்கியம்மை அப்படி அங்கிருக்க நீலராஜன் வாழ்ந்து வந்தானே ஒரு வேப்ப மரம், அதன் பக்கத்திலே ஒரு சாஸ்தா ஐயனார் ஆலயம்.
ஆமா அப்படி
தடங்கள் சூழ் உலகு பூவை சாஸ்தா உண்டாம் அம்பலத்தில் நடந்து சென்று பூஜை செய்து நல்மறையும் வருநாளில் வருநாளில் ஒரு நாளில் ஒரு நாளில் ஒரு நாளில் பார்த்த மறையவனை எதிரே கண்டு கருமேகம் போலொருவாய் காட்டகத்தை பிடிக்கும் வேளை பிடித்ததொரு தீபதட்டு புருஷனுக்கு சோறுடனே அடித்தழுதேன் அவன் ஓடி அந்த ஐயரோட கோவில் வந்தான்.
பூஜை செய்து மறுநாளில்
அந்த நீலராஜன் வாழ்ந்து வந்த வேப்பமரம் பக்கத்தில் ஒரு சாஸ்தா ஐயனார் ஆலயம்.
சரி.
அந்த ஆலயத்தில் தினம் ஒருவேளை பூஜைக்கு மட்டும் பலகை ஊர்ல இருந்து ஒரு பிராமணன் வருவதும் போவதும் வழக்கம்.
ஆமா.
இதை பார்க்கின்றான் நீலராஜன். அந்த வேதியனை கண்டவுடனே இவனுக்கு முந்தின ஜென்மத்திலே நடந்தது இவனுக்கு ஞாபகம் வருகிறது.
அடே வேதியனே, உன்னை போல் வேதியனால் தானே நானும் என்னுடைய தங்கையும் இறக்க நேரிட்டது.
ஆ
ஆ.
உன்னுடைய குலத்தை வேறெனவே அறுக்க வேண்டும் என்றுதானே இறைவனிடத்தில் நாங்கள் நினைத்து வரமாகியோம். உன்னை நான் கொல்லாமல் விடுவதில்லை என்று அப்படி துரத்தி வருகின்றான்.
நீலராஜன் பூதமாக அந்த பூஜாரி கொல்வதற்கு வருகின்றார். பார்த்தார் பூசாரி ஐயனுடைய பாதத்திலே விழுந்து என்னை கொல்வதற்கு ஒரு மாபூதம் வருகிறது என்று சொல்ல பார்த்தார் ஐயனார் குண்டோதரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை பிறவி செய்தார்.
அப்படி அப்படி
வந்தான் குண்டோதரன், பூதமாக வந்த நீலராஜனை கொன்றான், தின்றான், பின் சென்றான்.
நல்லவனுடைய அடையாளம் அப்படிதான்.
ஆ
ஒரு விருந்து வீட்டுக்கு போனோமா, சாப்பிட்டோமா, உடனே போயிட்டே இருக்கணும்.
ஓஹோ
சாப்பாடு பிடிச்சிட்டுன்னு சொல்லிக்கிட்டு அந்த வீட்டில் தங்கப்படாது.
சரி.
சில வேளை என்ன செய்வான் தெரியுமா, மாமியார் வீட்டில் போவான். மாமியார் வீட்டில் போனோடனே அழகா முதல்ல கறி எடுத்து கொடுப்பா.
சரி.
ஆஹா ஐயோ சாப்பிட்ற, ஆஹா மாமியார் கை பக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பத்து நாள் கழி பத்து நாள் அங்கே தங்கிடுவான்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் கறி போய் பிறகு அவியல் ஆயிரும், அவியல் பொரியல் ஆயிரும்.
மீன் வேண்டாம் ஐயா.
மீன், ஆமா மீன் அதுக்கு பிறகுதான்
இறைச்சி போன அப்புறம் மீன் தான் வரும். மீனுக்கு அப்புறம் காய்கறி.
மீன் பொரிச்ச, ஆமா மீன் பொரிச்சு கொடுப்பா. அதையும் தின்னுக்கிட்டு ஆஹா என்ன மீன் என்ன மீன்.
என்ன டேஸ்ட்.
ஆமா அதுக்கப்புறம் அவியல் ஆகும்.
ஆ
அவியலையும் சாப்பிட்டு எங்க அம்மா வைக்கிறத விட எங்க மாமியார் நல்லா வைக்காங்க.
ஆமா
ஆமா ஆமா அப்படின்னு அங்கேயே படுத்துக்கிடுவான். அதுக்கப்புறம் துவையல் ஆகும். துவையல் ஆன பிறகு போக மாட்டான்.
ஆ
உடனே அந்த உடனே மாமியார் கேட்பா, ஏட்டி உன் மாப்பிள்ளைய கூட்டிகிட்டு போக மாட்டியா, எல்லாம் தின்னு முடிச்சுட்டு தான் போவியா, தின்னு அறுத்துட்டு தான் போவீங்களா?
அம்மா.
அவனும் வேலைக்கு போகாம வீட்டுக்குள்ளே கிடந்துக்கிட்டு தின்னு அறுத்து தின்னு அறுத்து கிடக்கானே.
ஆமா, நீங்க பக்குவமா துவையல் அரிசி குடிக்கீங்க, அதான் உங்க கை பக்குவம் நல்லா இருக்குமாம்மா.
ஆமா இனி பாத்திரத்துல முகம் கண்ட அப்புறம் தான் போவான்.
அது என்ன
இனி அவன் சாப்பாட்டு வேண்டி கரெக்டா இருப்பான் பாருங்க.
சரி.
அந்த சில்வர் பிளேட்டை கொண்டு வந்து இவனுக்கு அந்த முன்னாடி ஒரு கீழே போடுவான். பாத்திரம், ஆமா பாத்திரத்தை எடுத்து முகத்தை பார்ப்பான்.
அங்க இருந்து அப்படி உருட்டி விடுவா.
இது முதல்ல போட்டிருந்தாச்சுன்னா நான் நேரத்தை போயிருப்பேனே, இவ்வளோ பக்குவமா போட்ட பிறகு நான் எங்க போறது?
அது சரி. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு எல்லாம் சமைக்க தெரியாது ஐயா, நல்ல மேக்கப் மட்டும் பண்ணுவாங்க.
ஆமா ஆமா மேக்கப் பண்றதுக்கு நேரம் கிடைக்காது. அது மட்டும் இல்ல, மேக்கப் எல்லாம் முடிஞ்ச அப்புறம் கடைசியில ஒரு வேலை செய்வாங்க பாருங்க.
என்ன
ஒரு செவத்த குச்சியை எடுத்து வச்சுட்டு உதட்டுல போட்டு உருட்டி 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 உருட்டிக்கிட்டு பக்கத்துல இருக்குங்களை பார்த்து என்ன செய்வா தெரியுமா?
ஐயோ என்ன சொல்லுவா? அரவம் காட்டுவாளோ? ஐயோ அது குச்சி இல்லடா, அது லிப்டிக்.
இந்த ஆடு மேய்ச்சது போல. என்னது?
லிப்டிக்.
அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு ஒரு டெய்லி போட்டுட்டு இருந்தாச்சுன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு மாசம் கழிச்சு பார்த்த பிறகு சுண்டெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா?
ஆ என்ன
இந்த பன்னிக்கு இருந்தது போல இருக்கும்.
அப்படியா? அது போ அப்படியா?
ஆமா, ஏன்னா செப்டிக் ஆயிரும். ஆமா
டேய், அது போட்டாலும் நல்லா தான் இருக்கும் ஐயா.
அப்படியா?
எங்க ஜெனி அக்காளுக்கு சுண்ட பாருங்க, எவ்வளவு அழகா பக்குவமா போட்டிருக்காங்க.
அவங்க அவங்க எல்லாம் இப்ப போடுறது கிடையாதம்மா, சும்மா இருமா, அவங்களை காட்டி காட்டி கொடுக்காத.
செவ செவன்னு இருக்கு.
அப்படியா?
நீ பெரிய ஆளா இருப்பா போல இருக்க.
நல்லாதான் இருக்கு, நல்லாதான் இருக்கு ஐயா,
நீங்க போடுங்க, எவ்வளவு வேணாலும் போடுங்க, இருக்கு போடுவாங்க, இடம் இருக்கு போடுவாங்க.
நல்லா இருக்குன்னு சொல்ல வர்றேன் ஐயா.
ஆமா ஆமா ஆமா.
நீ போட்டா உனக்கு அழகு போல இருக்கும்.
நான் போட்டாச்சுன்னா பிறகு என்ன வெட்டல் எடுத்து கொண்டு விடுவான் எங்க வீட்டுக்காரி.
யாரு? அப்படியா?
உனக்கு இந்த வயசுல தேவையா இருக்கும்.
அது சரி. ஆனால் என்ன ஆகிறது பாருங்கள். அதாவது நீலராஜன் இறந்து போகின்றான்.
அப்படி
சரி.
அவனுடைய உயிரானது அவன் வாழ்ந்து வந்த வேப்ப மரத்திலே சென்று உறைந்தது.
அப்படி
வேப்ப மரமாக நிற்கிறான் நீலராஜன்.
அப்படி
அப்போது பலகையூரிலே வாழ்ந்து வரக்கூடிய கரையாளர்கள் ஒரு இலங்கப்புரை கட்ட வேண்டும் என்று
ஆ
வேண்டும்
கானகங்களே, அதாவது மரங்களை தேடி வர்றாங்க.
அப்படி
வரும்போது நீலராஜன் வாழ்ந்து வந்த வேப்ப மரத்தை கண்டார்கள்.
ஆமா அடே
ஏய் தம்பி, நிற்கிறதை வேப்ப மரம், இந்த மரத்தை வெட்டுவோமா?
ம் வெட்டுவோம் வெட்டுவோம்.
வேப்ப மரத்தை வெட்டுவோம்னு சொன்ன உடனே மரத்திலே இருந்து கவிழி அடிக்கிறது.
சரி.
இதை பொருள்படுத்தினார்களா?
இல்லை.
பார்க்கவில்லை. வேப்ப மரத்தை வெட்டினார்கள்.
வெட்டி.
அதுல இருந்து அப்படியே உதிரம் சாடுகின்றது.
ஓஹோ.
அதை கூட அவர்கள் பொருட்படுத்தல.
ஆ.
வேப்ப மரத்தை வெட்டினார்கள், பணிபடுத்தினார்கள், பலகை ஊர்ல இலங்கப்பறை கட்டி முடித்தார்கள். அதாவது வருடம் ஒரு வருடம் ஆகிறது.
ஆகிறது.
நீலராஜன் வாழ்ந்த அடையாளமே இல்லை. செங்காட்டிலே வாழ்ந்து வந்தாலே என் தாயாகி இசக்கி அம்மையானவள்.
இசக்கியம்மையானவள்
அம்மைக்கு அண்ணன் இறந்த செய்தி தெரியாது.
தெரியாமல்.
மனசுல நினைக்கிறா, அண்ணனை பார்த்து ஒரு வருடம் ஆகிவிட்டது, ஆடி மாசமா இருக்கு, கடைசி செவ்வாய்க்கிழமை, எனக்கு அண்ணனை பார்க்க போக வேண்டும் என்று.
ஆமா. ஆமா. என்ன
அண்ணனை பார்க்க போகணும்னு சொன்னா சும்மா போனா நல்லா இருக்கும் ஐயா.
நல்லா இருக்காது. அண்ணன் ஏற்கனவே பலகாரம் எல்லாம் கேட்டிருக்கிறாரு.
என்ற ஆண்டவனை நினைத்தாள். ஒரு நார்வட்டி நிறைய பலகாரம் அம்மையுடைய கையிலே வருகிறது. அண்ணனுக்கு சருக வேஷ்டி, நேரியல் துண்டு எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த காட்டுக்குள்ளே அண்ணனை தேடி வருகிறாள்.
ஆமா, எடுத்துக்கொண்டு எப்படி எப்படி
அண்ணா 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 என்று தேடி வரும்போது நீலன் உயிரோடு இருந்தால் தானே சத்தம் கொடுப்பார்.
ஆமா.
அவர் தான் இறந்து விட்டாரே ஐயா.
என்று
அந்த கானகத்தில் இருந்து ஒரு வன மோகனி இசக்கியம்மையுடைய முன்பிலே அப்படியே தோன்றினாள்.
எம்மா யாரு அண்ணா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டு வர, நீ யாரு?
என்ன அம்மா பிசாசு, மோகினி பிசாசு,
இல்ல என்ன பிசாசு? பிசாசுன்னு சொல்லாத, மோகினின்னு கூப்பிடு.
அம்மா மோகினி. அதாவது இந்த காட்டுக்குள்ளே என்னுடைய அண்ணன் வாழ்ந்து வந்தார். அண்ணனையும் காணவில்லை, அண்ணன் வாழ்ந்து வந்த வேப்ப மரத்தையும் காணவில்லை.
உன் தலையில என்ன இருக்கு?
பலகாரம் நாறுபட்டி கால் ஏன்
நாறு பட்டியா?
நார் பெட்டி நிறைய பலகாரம்.
தலையிலையா? ஏன் தலையில மொபைல் இருக்கு.
எந்த தலையில இப்படி சப்பி போயிட்டு பெட்டி?
அம்மா என்னுடைய அண்ணனுக்கு நான் பலகாரம் கொண்டு வர்றேன்.
அப்படியா?
அண்ணனை காணவில்லை, அண்ணன் வாழ்ந்து வந்த வேப்ப மரத்தையும் காணவில்லை அம்மா.
அட பாவி பிள்ளை, உன்னுடைய அண்ணனானவன் குண்டோதரன் என்று சொல்லக்கூடிய பூதத்தால் இறந்து விட்டான்.
என்ன என்னுடைய அண்ணன் இறந்து விட்டாரா?
உன்னுடைய அண்ணன் உறைந்து நின்ற வேப்ப மரத்தை பழகிய ஊரவர்கள் முறித்து பழைய நல்லூரில் இலங்குப்பறை அமைத்திருக்கின்றார்கள்.
அதாவது அண்ணன் இறந்தான் என்று சொன்ன போது தலையில் இருந்த நார் வெட்டி எடுத்து அம்மா அப்படியே வீசுற பாருங்க. நார் வெட்டி அந்தரத்திலே இருக்கிறது.
யார் வண்டிய வீசல்ல வீசு.
இது மொபைல் ஐயா, என் வீட்டுக்காரர் கொண்டு போடுவாரு.
வீட்டுக்கு போக முடியாது உடைச்சா.
அதாவது இத்தனை கேட்ட இசக்கியம்மையானவள் பொங்கி எழுந்தாள். நான் உண்மையிலே இசக்கி என்பது உண்மையானால், நீலி அம்மை என்பது உண்மையானால், பழிகாரி என்பது உண்மையானால், கைலாச மலையிலே மறு பிறவி பிறக்க வர வாங்கினது உண்மையானால், பலகை ஊரை அழிப்பேன், பகல்ல நரி ஓட வைப்பேன். நெஞ்சு தட்டி சபரமிட்டார், ஏ நெஞ்சு தட்டி சபரமிட்டார் நீலி இசக்கி அம்மை.
சபதமிட்டாள் சபதமிட்டாள்
சபதமிட்டு இசக்கி அம்மை. நான் அண்ணனோட பழிமுடிப்பேன், பழிமுடிப்பேன், பலி எடுப்பேன். அண்ணனை கொண்டவர்களை பழிக்கு பழி எடுப்பேன், பகல நெறி ஓட வைப்பேன் என்று நெஞ்சு தட்டி சபதம் சொல்லிவிட்டு அண்ணனை காணாத ஏக்கத்தாலே என் தாயாகி இசக்கியம்மையானவள் அந்த காட்டுக்குள்ளே இருந்து தலைவரி கோலமாக நெடுநேரம் இருந்து அழுகின்றார்.
ஆமா. சரி. ஆ.
அண்ணா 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 என்று இசக்கியம்மை அழுதாள். இசக்கி நினைக்கிறா, அண்ணனை கொண்டவர்களை பலி எடுக்கிறது பிறகு முந்தின ஜென்மத்திலே நாம் லட்சுமியாக இருக்கும் போது கல்லை தூக்கி போட்டு கொலை செய்தானே அந்த பிராமணன் வேதியன்.
என்ன? ஆமா.
இப்பிறவியிலே பகவான் செட்டியார் குலத்திலே பிறவி செய்வார்.
அப்படி
பலகையூருக்கு செட்டி வியாபாரம் செய்ய வருவான். அதாவது பலகை ஊரில் வைத்து செட்டியை பழிக்கு பழி எடுக்க வேண்டும் என்று இசக்கியம்மையானவள் அந்த முக்காட்டுக்குள்ளே தலைவிரி கோலமாக செட்டியுடைய வரவை எதிர்பார்த்திருக்கிறார்.
எடுக்க வேண்டும் என்று இப்படி
இசக்கியம்மை இப்படி இங்கிருக்க அந்த வேதியனை பகவான் எங்கே பிறவி செய்கிறார் பாருங்கள்.
எங்கே?
விண்ணுலகம் அதை சேர்ந்த வேதியனே
அதிசய
நீளமொரு காவேரி
ஒரு காவேரி
மனைவிக்கு பிள்ளையதாக மனைவிக்கு பிள்ளையதாக படைத்தார்.
படைத்தார்
மனைவிக்கு பிள்ளைய மனைவிக்கு பிள்ளைய
ஆக படைத்தார் ஆக படைத்தார்.
ஏ கண்ணந்தீர் உரையை ஒன்று இரண்டாகி
ஒன்றிரண்டாகி
வாரிகையால் ஒரு வாழை
வாழ்வை
பெற்றெடுக்க கண்டு மானாக செட்டி
கண்டு பாடாக கட்டி
பிரியமுட சோதிடன் தன்னை பிரியமுட சோதிடன் தன்னை
வகுத்தி தன்னை வகுத்தி.
இப்படியாகவே அதாவது காவேரி முக மட்டணம் வாழ்ந்து வருகின்றார் மாநாகன் செட்டி, அவருடைய மனைவி திருத்தேவி.
சரி. ஆமா. ஆ.
இவர்களுக்கு குழந்தை இல்லாமல் ஆண்டவனை வேண்டி அனிதினமும் முறையிட்டார்.
சரி.
பார்த்தார் பகவான் அந்த வேதியனை ஒரு குழந்தை கருவாக்கி திருத்தேவி வயிற்றிலே குழந்தை கருவாகவே அடைத்தார்.
அப்படி
அன்று முதல் குடிமறந்த அருகிலியா கர்ப்பமுற்று பத்தான மாதத்தில் அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றாள்.
அப்படி
பெற்றெடுத்த குழந்தைக்கு ஆனந்தன் செட்டி என்று பெயரை வைத்தார்கள்.
சரி.
பெயரை வைத்து இந்த செட்டியுடைய பலாபலனை பார்ப்பதற்கு ஒரு சோதிடனை கூட்டி வந்தார்கள்.
பார்க்கும் பொழுது
ஐயா வணக்கம்
ஐயா சோதிடர, எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறார், என் பிள்ளையுடைய பலாபலனை பார்த்து சொல்லும் ஐயா.
செட்டியாரே. கொஞ்சமதம் ஓம் கிரீம் கம்.
என்ன சட்டியாரையா?
செட்டியாரே இல்லை செட்டியாரே.
ஆ அழகா சொல்லும் ஐயா பேரை.
ஆமா செவிடா.
ஆ
ஓம் கிரீம் கம்.
அது என்ன மந்திரம் ஐயா?
இது இது எங்களுக்கு உள்ள மந்திரம்.
ஓ, ஜாதகம் பாக்குறதுக்கு மந்திரம் உண்டா? ஓஹோ.
ஆமா, மந்திரத்தை மனசுல உச்சரிச்சுக்கிட்டு அந்த காலத்துல இதை பாருங்க, ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து இந்த காலத்துல வைங்க.
ஆ ஆ சரி, ஆ வச்சாச்சு.
வச்சுட்டீங்களா? ஐயா செட்டியார, நேர பலம் சரியில்லையே, பிள்ளை பிறந்த பலம்.
என்ன என்னய்யா?
அட்டமத்து சனியிலே இந்த குழந்தை பிறந்திருக்கிறார். போன ஜென்மத்தில் ஒரு பெண்ணை கொண்டிருக்கின்றார். அது பழிபாவம் வந்து சேர்ந்திருக்கிறது.
ஆ,
பதினாறு வயதிலே முரமான மகளை திருமணம் முடிப்பார்.
பதினாறு வயதிலே திருமணமா?
பதினேழு வயதிலே உங்களுக்கு ஈமச்சடங்கு செய்வான்.
என்ன நான் இறந்து போவேனா?
ஆமா,
நான் இறந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளை நல்லா இருக்கட்டும் ஐயா.
அப்படியா? சரி, பரவாயில்லை, கொடுக்கறது கொடுங்கோ.
ஆ என்னதையா?
தெச்சனையை விட்டுட்டு மீதி உள்ளதை கொடுங்கோ.
அதான் முதலே தட்டில் ஐநூறு ரூபா வச்சாச்சுடா.
ஐநூறு அது தட்சணை பிள்ளையாருக்குள்ளது. பிள்ளையாருக்கு படப்பு.
அது
அதாவது இந்த குடு குடுக்கு குடு குடுப்பக்காரன் என்ன செய்வான் தெரியுமா?
என்ன
குடு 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 நகால மட்டும் நகால மட்டும்னு சொல்லிட்டு வருவான்.
ராப்பட்டாளி
ஆமா, ராப்பாட்டாளி வந்தோடனே என்ன சொல்லுவான்?
என்ன சொல்லுவான்?
என்ன?
ஏம்மா வீட்டில் நல்ல புடவை இருக்குன்னா எடுத்துட்டு வாங்க. ஒரு செம்பு நிறைய தண்ணியை வச்சுக்கிட்டு அப்படியே இறுக்கி கட்டி எடுத்து நல்ல புடவையா இருக்கும், நல்ல பட்டு புடவையா இருக்கும், கொண்டு போயிடுவான். யோ எங்கேயோ கொண்டு வரான்? ஏம்மா எப்பயா பின்னால வராதுங்க, ராத்திரி பன்னிரெண்டு மணிக்கு சுடுகாட்டில் போய் இந்த பாருங்க ஒரு பொங்கல் எல்லாம் போட்டு இந்த இந்த துணியை போட்டு எரிக்கணும் அப்படின்னு சொல்லுவான். அதே போலதான் இந்த இந்த செட்டியார் இடத்துல சோதியரும் அப்படி சொல்றான்.
அப்படியா? என் பிள்ளைக்கு பெண்பலி இருக்கிறதா? இந்த பெண்பலி மாறுவதற்கு பரிகாரம் இருக்கா ஐயா?
ஆமா, நம்மள்ட்ட இல்லாத பரிகாரமா ஒரு ஆயிரத்தி ஒண்ணு கொடுங்க, ஒரு வேம்பன் பத்திரத்தை உடனே எழுதி கட்டுறேன்.
வேம்பன் பத்திரத்தை எழுதி செட்டியுடைய இடுப்பிலே கட்டினார்கள்.
சரி.
அது நேரத்திலே ஜோதிடருக்கு வேண்டிய வெகுமானத்தை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா.
ஆனந்தன் செட்டி வளர்ந்து வருகின்றான். ஐந்து வயதிலே பள்ளிக்கூடம் சேர்த்தார்கள்.
ஆ,
பத்து வயதிலே செட்டியுடைய தாயானவர் இறந்து போகின்றார்.
ஐயோ,
பதினாறு வயதிலே முறை மாமன் மகளை மணமுடித்தான்.
அப்படி
பதினெட்டு வயதிலே தன்னுடைய தந்தை இறந்தான். தகப்பனுக்கு ஈனச் சடங்கெல்லாம் முடித்து வாழ்ந்து வரும்போது, அதாவது என் தாயாக இசக்கியம்மையானவள் செட்டியை பலியெடுக்க வேண்டும் என்று முக்காட்டுக்குள்ளே காத்திருக்க இவனை இங்கு மனைவியோடு வாழ விடுமா?
வாழ்ந்து வரும்போது அந்த செங்காட்டில் இருக்கின்றாள். அது எப்படி வாழும்?
செட்டிக்கு கேடுகாலம் அடிக்கிறது.
அப்படி
ஒரு நாள் தன்னுடைய மனைவியை பார்த்து என்ன சொல்றான்?
ஆனந்தி, வாடி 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 வாடி, நாம் வியாபாரத்துக்கு போகணும்.
என்னங்க? என்ன என்ன வியாபாரத்துக்கா?
ஆமா, கச வியாபாரம், வளையல் வியாபாரம்.
என்ன வியாபாரம்? அம்மா எந்த ஊருக்கு போறீங்க?
பழைய ஊருக்கு போறேன், நிக்கர் போட்டு வியாபாரம்.
அத்தா, எந்த ஊர் போனால் நீங்கள் பழகிற்கு போக கூடாது.
ஏண்டி
அங்கேதான் ஒரு பெண்மணி இருக்குன்னு சொல்லி உங்க அப்பா எங்கிட்ட அடிக்கடி சொல்லி இருக்கின்றார்.
இந்த மாதிரி அந்த கணவன் சொன்னதெல்லாம் நீ நம்பாத, எல்லாம் ஒண்ணு பயக்காட்டி வச்சிருக்கிறாரு.
என்ன? ஆ அத்தா, நேற்றைக்கு நான் ஒரு கனவு ஒன்று கண்டேனே மன்னா.
ஏ என்னம்மா கனவு கண்ட?
எனக்கு நீங்க மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தீங்கல்ல, தன்னைத்தானே வாடி போக கண்டேனே.
ஆமா, இப்ப என்ன வாடாமலா இருக்கு?
ஆ
இந்த பாரு, பூவை வச்சுக்கிட்டு வெயில்ல போவாதான்னு எவ்வளவு நாள் சொல்லியிருக்கிறேன்.
ஓஹோ.
ஆமா ஆமா, எட்டி எட்டி பாரு, அது லேசா மனத்தையும் பாரு.
எத்தனை நாள் ஆச்சுது?
ஆமா, கொண்டு வந்து தலையில வைக்கிறது, அதுக்கப்புறம் பிரிட்ஜில் வைக்கிறது, எடுத்து தலையில வைக்கிறது.
இன்னைக்குதான் மெல்ல வாடி இருக்கு.
ஆமா, இப்படியெல்லாம் பூ வச்சாச்சுன்னா பக்கத்துல வர முடியல, அவ்வளவு வாடையா இருக்கு.
இது செவ்வாய்க்கிழமை அனந்த பத்மநாபபுரத்துல இசக்கியம்மா தந்த பூ.
பாத்தியலா, ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரமா வச்சுக்கிட்டு நடக்கிறான்.
கோயில்ல கிடைச்ச கோயில்ல வச்ச பூ ஆனனால நான் தூர போடல.
இதுக்கு மேல ஒரு குளமால கிடைச்சாச்சுன்னா அதையும் பின்னால தொங்க விட்டுருவாங்க.
ஆமா, கோயில உள்ள போனா கொஞ்சமாவது தலையில வைப்பேன்.
ஆமா, அவங்க போயில உள்ள பூவை தூரையா போடுவோம்.
ஆமா, அதனால அது மட்டும் வாங்க, கழுத்துல கட்டினீங்களே திருமாங்கல்யம்
இல்ல.
ஆமா.
தாலி அற்றி விழ கண்டேனே மன்.
ஐயோ ஐயோ, பணம் போச்சு, பணம் போச்சு, பணம் போச்சு.
ஏன் ஏன் ஐயா உங்களுக்கு என்னாச்சு?
அடியே, உன் குடும்பத்துல எந்த பயலூடாவது கட்டியிருப்பானா இப்படிப்பட்ட தாலி? ஒண்ணு நூலை கொண்டு வந்து கட்டுறான், இல்ல நூறு போல செயினை கொண்டு வந்து கட்டுறான்.
எத்தனை பவுன்ல கட்ட? ஐயோ விஷயத்துக்கு வாருமையா. எத்தனை பவுனுக்கு நீங்க கட்டுனீங்க?
ஐம்பத்தி ஏழு பவுன், ஐம்பத்தி ஏழு பவுனு.
ஐம்பத்தேழா?
ஆமா, வெளியே சொல்ல மாட்டியே.
ஐம்பத்தேழு ஒரிஜினலா? சொல்லவே மாட்டேன்.
ஏழு பவுனு தான் தங்கம், மீதி எல்லாம் கல்யாணி கவரிங், ஒன்னா நம்பர் கல்யாணி கவரிங்.
மீதி அப்படியா?
ஆமா, ஆளு கூட்டத்தில் வச்சு சொறி, அதை கொஞ்சம் தள்ளி போய் சொறி.
அதான் ஒரே கடியா இருக்கு. அப்படியா?
ஆமா, கடல்ல குளிக்க போகும்போதெல்லாம் கலத்தி வச்சுக்க.
ஏன்
என்னங்க,
ஏன்னா உப்பு தண்ணி பட்டாச்சுன்னா அது பச்சையாகி மாறி.
உப்பு தண்ணி போடக்கூடாது?
மனைவி எவ்வளவோ சொன்னால் கேட்கவில்லை.
சரி.
நான் பலவையருக்கு வியாபாரம் செய்து வருகிறேன் என்று ஆனந்தன் கசவு பொருள் எல்லாம் எடுத்துக்கொண்டு
ஆமா.
எடுத்துக்கொண்டு
நடை கடந்து வரும்போது அவனுக்கு சகுன பிழைகள் எல்லாம் தென்படுகிறது.
எப்படி எப்படி
அவன் வலது கால் வைக்கும் போது
வைக்கும் போது
ஏ வாசல் படி தட்டிடுமா. வலது காலை தூக்கி வைக்கிறான். சரி.
வாசல் வேலை தட்டுப்படுகிறது, இடவாரம் தட்டுப்படுகிறது.
இடது காலை தூக்கி வைக்கின்றான். காலு தட்டுப்படுகிறதே, சற்று இருந்து போகணும்னு பார்த்தான் ஐயா.
அவனுக்கு நேரம் அங்கதானே இருக்குமா?
முற்றத்திலே வருகின்றான்.
முட பூனையானது கொக்கி சாடுகிறது.
பட்டமர கொப்பிலே பள்ளி எட்டடி அடிக்கிறது.
பள்ளி எட்டடி அடித்தால் திண்ணமுடன் மரணம் ஏற்படும் என்று பள்ளி சாஸ்திரம் சொல்கிறது.
அதை கூட பார்க்கல. அதை தாண்டி வரும்போது ஒரு நாக பாம்பு அப்படி படமெடுத்து அப்படி குறுக்க சாடுறது.
சரி.
அதை கூட பொருள்படுத்தல.
இல்லை.
அதை தாண்டி வரும்போது ஒத்தல் மூக்கில்லாத மூக்கரையும் வர்றான். என்னடா மூக்காண்டி,
மூக்காண்டி உன் கொப்பை இங்க பத்தி மூக்காண்டி
டேய் மூக்கரை, உனக்கு இப்ப என்னடா வேணும்?
மூக்கடியான்னு சொன்னாலும் எனக்கு கோவம்.
அப்படியா
என் பேரு முகேந்து, முகேந்து.
யுகேஷா முகேஷா, டேய் மூக்காண்டி, உனக்கு இப்ப என்ன வேணும்?
நம்ம கோபத்தெல்லாம் இழைச்சி விடுறாங்க.
டேய் நேரம் ஆகுதா, சீக்கிரம் சொல்லு.
இங்க வந்து எனக்கு ஐம்பது வயசு தாயும் ஊக்கோடிய ஊக்கோடியாங்க.
என்ன ஐம்பது பைசா எதுக்கு? ஆமா, உனக்கு தான் மூக்கு கிடையாது, நீ எப்படிடா மூக்குப்படி போடுவ?
என் மூக்கோடி நம்பி காலி.
ஆ ஆ
நான் ஊக்கோடி போடுறது எப்படி தெரியுமா?
எப்படி?
அஞ்சு ஈசஞ்சுக்கு ஊக்கோடி எப்படி நண்டுவேன், எப்படி நண்டு ஊக்குப்பொடி பொடி சைனா போடணும்.
ஆ டேய் மூக்குப்படி, ஏன் பைசா இல்லடா, போடா. ஆ
மூக்கோடி போடுறது இப்படி அள்ளி இப்படி ரெண்டு மூக்கில வச்சு
ஆ
அப்படி போனா அதான் ருசி.
அப்படியா? மண்டையில அவ்வளவு மூக்கு முடியாதான் இருக்கும்
மண்ணில மூக்குமணி இந்தாச்சுன்னா கொஞ்ச நாள் கழிஞ்சு தட்டி ஆச்சுன்னா புட்டு புட்டா விடும்.
நினைக்கிறான் செட்டி.
என்ன?
நேர் வழியாக சென்றால் பெரிய பெரிய சமணம் எல்லாம் வரும்.
ஆமா.
குறுக்கு பாதி, அதாவது செங்காடு வழியாக சென்றால் சீக்கிரம் பலகையூருக்கு போகலாம் என்று செட்டி அப்படி குறுக்க சாடு.
ஆ
சரி
அங்கேதான் என் தாயாகி இசக்கியம்மையானவள் செட்டியை பலியெடுக்க வேண்டும் என்று காத்திருக்கின்றார்.
சரி
செட்டியுடைய வரவை கண்டால் என் தாயாகி இசக்கியம்மை அம்மை நினைக்கிற, ஆகா நம்மளை கொண்ட கொலைகாரன் வருகின்றான், இவனை தான் பலியெடுக்க வேண்டும் என்று இத்தனை காலம் இந்த காட்டுக்குள்ளே நான் தலைவிரி கோலமாக இருக்கின்றேன்.
சரி.
இந்த செட்டியை நாமல் ஒரே அடியா கொல்லலாமா
இல்லை இல்லை, அணுவணுவாக கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கொள்ள வேண்டும்.
என்று இசக்கியம்மையானவள் பதினாறு வயதுடைய பருவ மங்கையாக கோலம் கொண்டாள்.
கொலை
இசக்கியம்மை
இசக்கியம்மை
அவள் பட்டாடை கொய்தெடுத்தாள். ஞான துகண்டிலங்க அவ இட்டாலே முத்தாங்கை செட்டி எப்போ வருவான் என்று கட்டான பூங்குழலாய் அமலமுகம் எர்வை சின்ன மஞ்சனையா பூவழகா மஞ்சனையா பூவழகா அம்மைக்கு வாயில வெச்சலை பாக்கழகா.
இலங்கை என்று சிக்கி
செட்டியானவனும் மயங்க வேண்டும் என்று பதினாறு வயதுடைய பருவ மங்கையாக கோலம் கொண்டாள். சிவத்த பட்டு கட்டினாள், செந்தூர பொட்டு வைத்தாள், முகம் நிறைய மஞ்சளை பூசினாள், வாயிலே வெற்றிலை பாக்கு சவைத்தாள், கைகுலுங்க சிவத்த வளையல் மாட்டினாள், காலிலே ஜலங்கை மாட்டி ஆயிரத்தெட்டு சுரபக்காரி அகிலாண்ட நாயகி செட்டி வரக்கூடிய வழியிலே நின்று அப்படியே குரவை போடுகின்றாள்.
ஆமா. ஆ நின்று
இசக்கி அம்மையுடைய போட்ட குரவையாலே
காடே அப்படி அதிர்கிறது.
அப்படியே சிரிக்கின்றாள். பேய் பிசாசு போல அப்படி அலறுகின்றாள். அவள்தான் ஆயிரத்தெட்டு சுரபக்காரி அல்லவா?
அம்மா
அப்போது செட்டியுடைய முன்பே அன்னம் போல் தோன்றினாள். தோன்றினா சும்மா நிற்பாளா? கண்டு பேசி பழகி இருந்தவர் மாதிரி ஆடி பாடுகின்றாள்.
சரி.
எப்படி எப்படி
எதிர்வந்த செட்டியை கண்டு சக்கியமான
சக்தியை கண்டு சக்கியமான
செட்டி செட்டி என்று ஆடினாளே, செட்டி செட்டி என்று ஆடினாளே.
சக்தி சக்தி என்ற காடினாளே, சக்தி சக்தி என்ற
அம்மை ஆடினாள் பாடினால் ஆனந்த வாய்சரிய
ஆடினாள் பாடினாள் ஆனந்த வைசோரிய.
அகசக்தி வாரான் என்று ஆடினாளே. அகசக்தி வாரான் என்று ஆடினாளே. ஓடி ஆனந்தம் கொண்டு உலகம் எல்லாம் நடுங்க
ஓடி ஆனந்தம் கொண்டு
உலகமெல்லாம் உடையவரே துணை என்று ஓடினாளே. ஏ உடையவரே துணை என்று ஓடினாளே.
இளையவரே துணை என்று ஓடினாளே. இளையவரே துணை என்று ஓடினாளே.
ஆனந்தம் தன்னை கண்டு
குழல் வடவாள் ஆனந்தம் தன்னை கண்டு.
இசக்கியம்மை சக்தி முன்பால் அன்னம் போல் தோன்றினாளே.